அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, PGTRB அழகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் காளமேக புலவரின் பாடலோட 12வது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். 111லிருந்து 120 வரையிலான பாடல்களை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். முதல் பாடல் 111வது பாடல், கண்ணபுரம் பெருமாள் பிறந்த நாள் இது என பாடியது. திருக்கண்ணபுரத்தில் வீற்றிருக்கக்கூடிய சௌரி நாராயண பெருமாளோட பிறந்த நாள், இந்த 27 நட்சத்திரத்தில் அவர் பிறந்த அவதார நட்சத்திரம் எது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறப்போ அவருக்கு பதிலாக பாடிய பாடல் இது. பாடல் பாருங்களேன். உத்திரத்துக்கு ஒரு நாள், ரோகிணிக்கு 10ஆம் நாள், சித்திரைக்கு நேரே சிறந்த நாள், எத்திசையும் காரரும் பூஞ்சோலை கண்ணபுரம் வாழ் சௌரி நாராயணன் பிறந்த நாள். இந்த வெண்பம் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னா, எத்திசையும் காராரும் பூஞ்சோலை கண்ணபுரம். இந்த கண்ணபுரத்தை பற்றி சொல்கிறப்போ எல்லா பக்கத்திலும் மேகங்கள் தங்குகின்ற, கார் என்றால் மேகம், எல்லா பக்கத்திலும் மேகங்கள் தங்குகின்ற அழகிய சோலைகளை உடைய திருக்கண்ணபுரத்தில் வாழ்கின்ற வீற்றிருக்கின்ற சௌரி நாராயணன் பிறந்த நாள், சௌரி நாராயணன் பெருமாள் பிறந்த அவதார திருநட்சத்திரம் எதுவென்றால் உத்திரத்துக்கு ஒரு நாள், உத்திர நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திரம் அந்த நாள். ரோகிணிக்கு 10ஆம் நாள், ரோகிணி நட்சத்திரத்திற்கு 10வது நட்சத்திரமாக இருப்பது அந்த நட்சத்திரம். சித்திரைக்கு நேரே சிறந்த நாள், சித்திரை நட்சத்திரத்திற்கு முன்னுள்ள நட்சத்திரம், அதுதான் அவரது பிறந்த நாள் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன நட்சத்திரமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ இன்றைக்கி நம்ம அதை அஸ்தம் அப்படிங்கிறாங்க. அத்தம் அப்படின்னு இங்கே காவி காளமேகம் குறிப்பிடுறாரு. அந்த அஸ்த நட்சத்திரத்தில் தான் திருக்கண்ணபுரவாள் சௌரி நாராயண பெருமாள் பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்த பாடலோட பொருள். 112வது பாடல், நஞ்சுனி என்று முடித்து பாடும்படி கேட்டபோது பாடியது. சிவபெருமான் நஞ்சு உண்டார் இல்லையா, அது குறித்து பாடின பாடல் இது. சிறுத்து புறம் எரித்தான் சிந்துரத்தை பற்றி உரித்து திறம் பாய உடுத்தான் வருத்தமுடன் வாடும் அடி ஆறுடனே வானவரும் தானவரும் ஓடும் பயம் தீர்த்த சிவன். என்ன சொல்றாங்க? வருத்தத்துடன், மன வருத்தத்தோடு வாடும் அடியார், கவலைப்படக்கூடிய, மன வருத்தப்பட்டு கவலைப்படக்கூடிய அடியாரும் உடனே அவரோடு கூடிய வானவரும் தானவரும் தேவர்களும் அசுரர்களும் ஓடும் பயம் தீர்த்த, ஓடி வருவதற்கு காரணமாக, பயம் கொண்டு அவர்கள் ஓடி வருவதற்கு காரணமான எதை பார்த்து பயந்தாங்க? நஞ்சை கண்டு பயந்தார்கள். நஞ்சை கண்டு பயந்து ஓடினார்கள் இல்லையா, அந்த நஞ்சை உண்டு அவர்களுடைய அச்சத்தை நீக்கி அருளிய சிவபெருமான் எப்படிப்பட்டவனா? சிரித்து புறம் எரித்தான், திரிபுரத்தை புன்னகை செய்தே அழித்தவரான். சிந்துரத்தை பற்றி, சிந்துரன் என்பது தாருக வனத்து முனிவர்கள் வளர்த்த வேள்வியில் வந்த யானையை பிடித்து, அந்த வாமன் அப்படிங்கிற யானை இல்லையா, அதை பிடித்து உதிரம் பாய உரித்து ரத்தம் ஓடும்படியாக அதன் தோலை உரித்து உடுத்தான். அதனை ஆடையாக அணிந்து கொண்டவன் எவனோ அவன்தான் இந்த சிவபெருமான். அவன்தான் தேவர்களின் அசுரர்களின் பயத்தை போக்கியவன். அவன்தான் நஞ்சை உண்டவன், புன்னகையால் திரிபுரத்தை எரித்தவனும் அவன்தான் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நஞ்சுண்ட செய்தியை வந்து இந்த பாடலில் கவி காளமேகம் ரொம்ப அழகாக பாடியிருக்கிறாரு.
113வது பாடல் திரு ஆலங்குடியானை சிறப்பித்து பாடியது. ஆலங்குடியானை ஆலாலம் உண்டானை ஆலங்குடியான் என்றார் சொன்னார் ஆலங்குடியானே ஆயீர் குவளையத்தோர் எல்லாரும் மடியாரோ மண்மீதிலே. ஆலங்குடியானை அப்படிங்கிறாங்க. சிவபெருமானுக்கு ஆலங்குடியான்னு ஒரு பேர். திருவாலங்குடியில் வீற்றிருக்கிறதுனால அவருக்கு ஆலங்குடியான்னு பேர். அடுத்தவரில் சொல்கிறாங்க ஆலாலம் உண்டானே, ஆழகால விஷத்தை உண்டவர், அதனால அவருக்கு ஆலங்குடியான் அப்படின்னு சொல்லியும் ஒரு பேர் சொல்கிறாங்க. விடபானம் செய்தவர், விஷத்தை பானமாக அருந்தியவர் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்களோ ஆலங்குடியானே ஆயில், அப்படி மட்டும் அவர் அந்த குடிக்காமல் இருந்தால், அந்த விஷத்தை குடிக்காமல் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? குவளையத்தோர் எல்லாம், குவளையம் என்றால் உலகம், இந்த உலகத்தோர் எல்லாரும் மண்மீதில் மடியாரோ, பூமியிலே விழுந்து இறந்திருக்க மாட்டாரோ, நம்மையெல்லாம் காப்பதற்காக அன்றோ சிவபெருமான் அன்று ஆழகால விஷத்தை உண்டார். அப்படிப்பட்ட ஆலங்குடியானை ஏன் விஷத்தை குடிச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர் குடிக்கலைன்னா இதெல்லாம் தான் நடந்திருக்கும், அதனால தான் அவர் விஷத்தை குடிச்சார்னு அதற்கான காரணத்தை இங்கே கவி காளமேகம் விளக்குறாரு. 114வது பாடலும் கிட்டத்தட்ட அதே பொருண்மை தான். பரமசிவன் விடமுண்ட அவசியத்தை பற்றி பாடியது. ஏன் என்ன அவசியம், விஷத்தை குடிக்கிற அளவுக்கு என்ன அவசியம் வந்துச்சு அப்படின்னு பார்க்குறப்போ இங்கே சொல்கிறாங்க, கடுக்கை முடியானே காலை முடித்தான் போர் கடுக்கை குடியானாகிற் காணார் கடுக்கை உரலடி மீதுற்றான் உம்பர்களும் மற்றும் உரலடி மீதுற்றான் ஊர். அவன் மட்டும் விஷத்தை குடிக்கலேனா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? ஏன் என்ன அவசியம் ஏற்பட்டதுனால அவன் விஷம் குடிச்சா அப்படிங்கிறப்போ இங்கே சொல்றாங்க, கடுக்கை முடியானே, கடுக்கை என்பது கொன்றை, கொன்றை மலரை திருமுடியில் அணிந்த சிவபெருமானே, காலை என்றால் காலனை முடித்தான் போல் அடக்கியது போல, கடுக்கை குடியானாகில் அப்படி அன்றைக்கு எப்படி யமனை அடக்கினானோ அதே மாதிரி அந்த விஷத்தை தன்னிடம் அடக்கி கொள்ளாவிட்டால், தன்னுள் தன் தொண்டையில் அந்த விஷத்தை அடக்கி கொள்ளாவிட்டால் என்ன ஆயிருக்கும்? கடு வேகமுடைய, கை என்றால் துதிக்கையுடைய, உரலடி உரல்களை போன்ற கால்களை உடைய வெள்ளை யானையின் மீது உற்றானும் தங்குபவன் யாரு? இந்திரனும் உம்பர்களும் தேவர்களும் மற்றும் இன்னும் பிற வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களும் உரலடி மீது உற்றானும் உரலிலே கட்டப்பட்டு தன்மேல் அடிபட்ட கண்ணனும் ஆகிய திருமாலும் ஊர்காணார் தங்கள் இருப்பிடத்தில் தாங்கள் வாழ்வதை காண மாட்டார்கள். அவங்க யாருமே அவங்களோட ஊரில் வாழ்ந்திருக்க மாட்டாங்க. யாரெல்லாம் வாழ்ந்திருக்க மாட்டாங்க? திருமால் வாழ்ந்திருக்க முடியாது, இந்திரன் வாழ்ந்திருக்க முடியாது, தேவர்கள் வாழ்ந்திருக்க முடியாது, அசுரர்கள் வாழ்ந்திருக்க முடியாது. இவங்க எல்லாம் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவன் என்ன பண்ணானா, விஷத்தை தன்னுள் அடக்கி கொண்டான். எப்படி காலனை அடக்கினானோ அதே மாதிரி அவன் விஷத்தையும் அடக்கிக்கிட்டான். இந்த அவசியத்தினால தான் அவன் விஷத்தை உண்டான் அப்படின்னு சொல்லி அதற்கான விளக்கத்தை கூறுறார். அடுத்தது கங்கை கொண்ட சோனேஸ்வர நாதரை சிறப்பித்து பாடியது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை சிறப்பித்து பாடிய பாடல் தான் இந்த 115வது பாடல்.
காவலனங்கள் கணவை பான் சோனேசன் மாவலி கங்கை மணிவாரி ஆவணலன் அறப்புலங்கை தோய்க்க வதில் வாரிய முத்தை கொப்புளம் என்று ஊதும் குரங்கு. ரொம்ப அழகான பாடல், அழகான வர்ணனை. சொல்றாங்க பாருங்க, எங்கள் காவலன், காவலன் எங்கள் அப்படிங்கிறத இங்கே எங்கள் காவலன் பொருள் எடுத்துக்கலாம். எங்களை காப்பாற்றும் அரசனாகிய கணவைப்பான், கணம் என்றால் பெரிய நிதி, பெரிய நிதிக்களஞ்சியம் போன்றவனாகிய மாவலி, மிகுந்த வலிமையுடையனாகிய சோனேசன் சோழ மன்னன், கங்கை மணிவாரி கையிலுள்ள ரத்தனங்களை வாரி பார்த்து, கங்கையிலிருந்து அந்த ரத்தனங்களை எடுத்து பார்த்து ஆ அனல் என்று, ஐயோ தீ என்று சொல்லி அப்புள் தண்ணீருக்குள் கையை தோய்க்க, கையை அமுக்க, அதில் வாரிய முத்தை, அதில் நின்று எடுத்த முத்துக்களை குரங்கானது கொப்புளம் என்று ஊதும். அந்த சோழ அரசன் என்ன பண்ணுறான்னா, அந்த கங்கையிலிருந்து முத்துக்களை வாரி வாரி எடுக்கிறானான். எடுத்தவன் அதை என்ன பண்ணிட்டானா, நெருப்பு மாதிரி இருந்துச்சான். சிவந்த நிறத்தில் இருந்ததுனால ஐயோ அனல் அப்படின்னு சொல்லிட்டு கங்கையில் போய் கையை முக்கிட்டானான். கையை முக்கிட்டு அந்த கையை எடுக்கிறப்போ அந்த கையில் இருந்த முத்துக்கள் அவன் கையிலேயே இருக்கு இல்லையா, அதை குரங்கு பார்த்துட்டு அரசனோட கை வந்து சிவந்து போனதாகவும் அதில் கொப்புளங்கள் தோன்றியதாகவும் அந்த வந்து ஊதி ஊதி அதை வந்து அவனது அந்த கொப்புளத்தின் சூட்டை தணித்ததாக இந்த பாடலில் பாடுறார். அப்போ சோழேஸ்வரர் அப்படிங்கிறது இங்கே சிவபெருமானை குறிக்கிறாரா சோழ மன்னனை குறிக்கிறாங்களா அப்படிங்கிறது இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பாடலோட பொருள் அப்படின்னு பார்க்குறப்போ சோழ மன்னர் அப்படின்னு குறிக்கிறாங்க. இன்னும் சில இடங்களில் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை குறித்த பாடல் இது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. துல்லியமாக எனக்கு தெரியல, தெரிந்தவர்கள் யாரானும் இருந்தால் கொஞ்சம் பதிவிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்த பாடல் 116வது பாடல். தில்லை நடராஜ பெருமான் கையிலேந்திய மான், கையில் ஒரு மான் ஏந்திருப்பார் இல்லையா, அப்பெருமான் திருமுகத்துக்கு நேராக தன்னுடைய முகத்தையும் முன்னங்கால்களையும் உயர தூக்கியிருப்பதற்கான காரணம் வினவிய தில்லை மூவாயிரவர்க்கு விடையாக கூறியது. கவி காளமேக புலவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, சிவபெருமான் கையில் அந்த மானை ஏந்திருக்காரு, சரி, அந்த மானோட முகம் ஏன் சிவபெருமானோட முகத்தை பார்த்துருக்கு, அதில் முன்னங்கால்கள் எதுக்கு ரெண்டும் ஏன் சிவபெருமானை பார்த்தபடி உயர்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லி தில்லைவாழ் இருக்கக்கூடிய 3000 பேர் அந்தணர்கள் வந்து 3000 பேர் வந்து கவி காளமேகத்தை கேட்டதுக்கு கவி காளமேகம் கூறிய விடை இது. பொன்னஞ்சடை அருகம் புல்லுக்கும் பூம்புணர்க்கும் தன்னஞ்சு வகை அறிய தாவுமே அன்னங்கள் செய்கமல துற்றுளவும் தில்லை நடராசன் கை கமல துற்ற மான்கன்று. அந்த மான்கன்று ஏன் தருமா அப்படி இருக்கு? அன்னங்கள் அன்னப்பறவைகள், செய்கமல துற்றுளவும் வயல்களில் உள்ள தாமரைகளில் தங்கி உலவுகின்ற தில்லையம்பதியில் தில்லை நடராசன் நடனம் செய்யக்கூடிய சிவபெருமானுடைய கைக்கமல துற்ற மான்கன்று, தாமரை போன்ற திருக்கையில் பொருந்தி இருக்கக்கூடிய மான்குட்டியானது பொன்னஞ்சடை அருகம் புள்ளிற்கும் பொன் போல சிவந்த அழகிய சடைமுடியிலுள்ள அன்பர்கள் சாத்திய அருகம்புள்ளினத்தும் பூம்புணர்க்கும் கங்கையாகிய அந்த கங்கையை தலையில் சூடியிருக்கான் இல்லையா, அந்த கங்கை நீரில் அழகிய நீரிடத்தும் தென் நெஞ்சு உவகை உரத்தாவாமுமே தன் மனம் மகிழும்படியாக பாய்வதாகும். இப்போ அந்த மான் வந்து நீர் வேட்கையிலையும் உணவு வேட்கையிலையும் இருக்குது. அது சிவபெருமான் தலையில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை உண்பதற்காகவும் அவர் தலையிலிருந்து வடியக்கூடிய கங்கை நீரை பருகுவதற்குமாகத்தான் தன் முகத்தை வந்து சிவபெருமானை நோக்கி உயர்த்தியிருக்கு. அதே மாதிரி அந்த கங்கையை பருகுவதற்காக முன்னங்கால்களையும் அவரை பார்த்து உயர்த்தியிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக கற்பனை நயத்தோட இந்த பாடல் பாடுறார். அடுத்தது 117வது பாடல். இஞ்சிக்குடியில் இருக்கும் தாசி கலைச்சி மேற்பாடிய வசை. அவளை திட்டுறார் அந்த தாசியை. அவள் எங்கே இருக்காளாம்? இஞ்சிக்குடிங்கிற ஊரில் இருக்காளாம். ஏன் இந்த தனங்கள் இரண்டும் இரு பாகற்காய் வாய்ந்த விடை செக்குலக்கை மாத்திரமே தேய்ந்த குழல் முக்களச்சிக்கு பிடிக்கு மூதேவியால் கமலே குக்களிச்சி குங்களிச்சிக்கு. என்ன சொல்கிறாங்க? தேய்ந்த குழல் அப்படின்னா பாதி உதிர்ந்து போன தலைமுடி, அதில் முக்களை சிக்கு பிடிக்கும் மூதேவியால் 3 களம் அளவுக்கு சிக்கு பிடித்த மூதேவி போன்றவளாகிய கமலை என்றால் திருவாரூரில் உள்ள குக்களிச்சிக்கு கலச்சிக்கு நாய் விரும்பும் கலைச்சி என்னும் தாசிக்கு நாய் தான் விரும்புவான், அவளை மனிதர்கள் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவள் இழிப்பிறவி. அவளுக்கும் ஏய்ந்த தனங்கள் இரண்டும், அவளது தனங்கள் இரண்டும் எப்படி இருக்கும்னா பாகற்காய் போன்று இருக்கும். வாய்த்த இடை செங்குலக்கை மாத்திரமே, அமைந்த இடுப்பு எப்படி இருக்குன்னா உலக்கை மாதிரியாக பருத்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவளது உருவத்தை வந்து அவர் வந்து வசைபாடுறாரு. அப்போ வந்து கலைச்சியின் தாயார் வேண்டுகோளுக்கு இறங்கி பாடிய புகழ்ச்சி. இப்போ அந்த கலைச்சியோட தாயார் வந்து சொல்கிறாங்க, அவள் தாசி குலத்தை சேர்ந்தவள், அவளுக்கு அழகுதான் மூலதனம். நீங்கள் இப்படி அவளை வந்து அவளோட தோற்றத்தை வந்து இவ்வளோ அவலட்சணமாக பாடுனா அவளை பார்க்க யார் வருவா அப்படின்னு சொல்லி கவி காளமேகத்தை கேட்டு அவளை புகழ்ந்து பாடும்படி கேட்டுக்கிட்டதுனால அடுத்த பாடலை அவ எந்த வாயால் வசை பாடினாரோ அதே வாயால் புகழவும் செய்கிறார். நஞ்சு குடி கொண்ட கனை நாளும் தெரிந்து மதன் இஞ்சு குடி தன்னினும் வந்து எய்வானோ விஞ்சு முளை சிகரத்தாள அழுத்தி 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 முத்தமிட்டு சற்றே கலை சிகரத்தால் அணைத்த கால். என்ன சொல்கிறாங்க? விஞ்சு முளை சிகரத்தை அழுத்தி அவளது மார்பகங்கள் பற்றி சொல்கிறார். மலைச்சிகரங்கள் போன்ற மார்பகங்களை அணைந்து தழுவி இன்பம் துய்ப்பவர்கள் எப்படி இருப்பாங்களாம்? யாரா இருப்பாங்களாம்? மதன் மன்மதன் நஞ்சு குடி கொண்ட கனைநாளும் தெரித்து நால்வகை விடங்கள் தாண்டி அம்பை ஆய்ந்தெடுத்து இஞ்சிக்குடி தன்னினும் வந்து எய்வானோ. இஞ்சிக்குடி என்கிற ஊரிலும் வந்து பானம் தொடுப்பானோ. இந்த ஊரை மட்டும் அவன் தாக்க மாட்டான், மற்ற எல்லா ஊரையும் தாக்குவான். ஏன்னா இங்கே யார் இருக்கானா இந்த தாசி கலைச்சி இருக்கிறாள். அதனால மன்மதன் வந்து அவளை வந்தாலும் அவன் அழகில் மயங்கிடுவான், தனது போர் தொழிலை கைவிட்டு விடுவான் அப்படிங்கிற பாங்கில் இந்த பாடலை பாடுறார். 119வது பாடல் புள்ளிருக்கும் வேலூர் சிவபெருமானை இகழ்வது போர் புகழ்ந்து பாடியது. புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோவில் இருக்கக்கூடிய சிவபெருமானை இகழ்றது மாதிரி புகழ்ந்து பாடுறார். தீத்தானுன் கண்ணிலே தீத்தானுன் கையிலே தீத்தானும் உந்தன் சிரிப்பிலே தீத்தானுன் மெய்யெல்லாம் புள்ளிருக்கும் வேலூரார் உன்னை இந்த தையலால் எப்படி சேர்ந்தாள்.
பாடல் பாருங்கன்னா, புள்ளிருக்கும் வேலூரா சடாயு என்னும் பறவை பூசித்த, அதனால தான் அதுக்கு பேர் புள்ளிருக்கு வேலூரான். புல் என்றால் பறவை இல்லையா? எந்த பறவை வந்து இறைவனை பூஜை செஞ்சுச்சுன்னா சடாயு அப்படிங்கிற பறவை பூசித்த திருப்பதியாகிய வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கும் பெருமானே, தீத்தான் உன் கண்ணிலே, உன் நெற்றி கண்ணிலே இருப்பது தீ. தீத்தான் உன் கையிலே, உன்னுடைய திருக்கரத்தில் இருப்பதும் தீதான். தீத்தானும் உந்தன் சிரிப்பிலே, திரிபுரத்தை எடுத்த உனது புன்னகையில் இருப்பதும் நெருப்பு தான், தீதான். தீத்தான் உன் மெய்யெல்லாம் உன்னுடைய திருமேனி முழுவதும் அக்கினி வடிவம்தான். அப்படி இருக்கவும் உன்னை இந்த தையலால் எப்படி சேர்ந்தால் குளிர்ந்த திருமேனியை உடைய உமையம்மை உன்னோட உடம்புல எப்படி விரும்பி வந்து பாதியில் வந்து அமர்ந்து கொண்டாள். உனது உடலில் வந்து பாதி வந்து இடப்பக்கத்தை வந்து அவள் எடுத்துக்கிட்டா இல்லையா? உனது உடல் முழுக்க தீ, அவள் குளிர்ந்தவள். எப்படி இந்த பொருத்தம் அமைஞ்சிச்சு, அது எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த ஆச்சரியத்தை அவர் பாடுறாரு. கடைசி பாடல் 120வது பாடல். கருவை நல்லூர் கலா விருட்சத்தின் கீழ் இருக்கும் பால்வண்ண நாதர் மேல் பாடிய மொழிமாற்று. இது வந்து மொழிமாற்று பொருள்கொள், பொருளை வந்து நம்ம மாற்றி பொருள் கொள்ளணும். வெண்ணெய் திருடி உண்ட வேணியரான் இருக்க கண்ணன் மேல் வைத்த களவேதே பெண்ணை தலையிற் சுமந்தான் மால் சர்ப்பத்தில் ஏறி அலையிற்று என்றான் ஆனா என்றான் அரண். என்ன சொல்றாங்க? வெண்ணெய் திருடி உண்ட கண்ணன் இருக்க, வெண்ணெயை களவு செய்து தின்ற கோபாலன் இருக்கவும், வேணி அரணால் மேல் வைத்த களவேது சடையணிந்த சிவபெருமான் திருமுடியின் மேல் வைத்த கலாமரம் எதற்கு? களவு என்பது கலாமரத்தையும் குறிக்குது, திருட்டையும் குறிக்குது. பெண்ணையில் தலையில் சுமந்தான் அரண், கங்கையாகிய பெண்ணை தலையில் சுமந்த வைத்தார் சிவபெருமான். மால் திருமால் அலையில் பாற்கடலில் சர்ப்பத்தில் ஏறி அனந்தன் என்னும் பாம்பின் மேல் ஏறி துயின்றான், நித்திரை கொண்டார். அப்படி இருக்கக்கூடிய இந்த இரண்டு பேரும் இருக்கக்கூடிய ஊர் தான் கருவை நல்லூர் அப்படின்னு சொல்லி கருவை நல்லூரில் இருக்கக்கூடிய கலாவிருஷத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருமாலையும் ஒரே பாட்டில் இந்த பாட்டில் அவர் சொல்றார். இன்னும் கூடுதலாக சொல்றப்ப இப்பாட்டில் திருமாலுக்கு சொல்வதையெல்லாம் சிவபெருமானுக்கும், சிவபெருமானுக்கு சொல்பவற்றையெல்லாம் திருமாலுக்கும் அமைத்தது ஒரு நயம். இந்த பாட்டில் சிவபெருமானுக்கான பாட்டுன்னு பார்த்தா சிவபெருமானுக்கு பொருந்தும், திருமாலுக்கு பொருத்தம்னு பார்த்தா திருமாலுக்கு பொருத்தம். அதனால தான் இது சொன்னாங்க கொண்டு கூட்டு பொருள்கோள். நம்ம யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாடலை கொண்டு கூட்டி பொருள் எடுத்துக்கணும். சிவபெருமானுக்கு கொண்டு போய் கூட்டினா சிவபெருமானுக்கு பொருந்தது, பெருமாளுக்கு பொருந்துனா பெருமாளுக்கு போய் பொருந்தது. அதனால இந்த பாடல் கொண்டு கூட்டு பொருள்கோள் பாங்கில் அமைந்த பாடல். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.